மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லாம திமுக இருக்க ரெண்டு முக்கிய கட்சிகளை அதிமுக பாஜக கூட்டணியில இணைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்காராம். திமுகக்கு எதிராக ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கி திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே தீரணும், அதுக்கு என்ன விலை வேணாலும் கொடுக்க தயார் அப்படின்ட்டு அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காராம். பேசுறது மட்டும் இல்லாம சில பெரிய தலைகளுக்கு தூண்டில் வீசியிருக்காராம். அவர் வீசியிருக்க வலையில பெரிய அரசியல் கட்சிகள் சிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா இந்த கூட்டணியில இணையக்கூடிய கட்சிகள் கூட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த நிலைமையில அவர் அதிமுக கூட்டணிக்கு வந்தாரு அப்படின்னா மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க தயார் அப்படின்ட்டு அமித்ஷா தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கான். அதே மாதிரி மதிமுகவும் கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா துரை வைகோக்கு ஒரு இணை அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேச்சு அடிபடுது. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், விஜய் துணை முதலமைச்சர் அப்படின்னு தளபதிக்கும் பாஜக தரப்புல இருந்து ஒரு ஆஃபர் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. மொத்தத்துல திமுக கூட்டணியை உடைச்சு அதுல இருக்க கட்சிகளை அதிமுக பாஜக கூட்டணியில இணைச்சு ஒரு பெரிய மெகா கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கறதுல அமித்ஷா உறுதியா இருக்காராம். ஆனா இன்னொரு பக்கம் எந்த மாதிரியான ஒரு பேச்சு அடிபடுது அப்படின்னா, திமுக கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் பிரிய மாட்டாங்க. அந்த கூட்டணியில இருந்து அதிக தொகுதிகளை வாங்கி சாதிக்குமே தவிர மாற்று கூட்டணிக்கு விசிக செல்ல வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் தமிழக வெற்றி கழகமும் தளபதியோட தலைமையில கூட்டணியை உருவாக்குவாங்களே தவிர பிஜேபி கூட ஒரு நாளும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி நிறைய வதந்திகள் சோசியல் மீடியால வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தேர்தல் சமயத்துல தான் தெரியும். ஓகே நண்பா, இப்படி ஒரு வதந்தி இப்ப சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.